ஆறு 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 ஆறுமுகனின் ஆசீர்வாதத்தோடு அமாவாசை அன்று இந்த ஜூன் மாதத்தின் தேவதை நாள் வர இருக்கின்றது. உங்கள் தேவைகள், ஆசைகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, ஆறு விஷயங்களை மனதார வரும் ஆறாம் தேதி நான் சொல்லக்கூடிய வழிமுறையில இந்த பிரபஞ்ச பேராற்றல்கிட்ட, காஸ்மிக் எனர்ஜி கிட்ட கேட்டீங்கன்னா கேட்டது கேட்டபடியே கிடைக்கும். எவ்வாறு வழிபட வேண்டும், எவ்வாறு கோரிக்கைகள் வைக்க வேண்டும், அந்த நாளில் சொல்ல வேண்டிய மந்திரங்கள் என்ன, தொடர்ந்து பாருங்க. ஆறுமுகனின் ஆற்றலால் அத்தனையும் கைகூடும். ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. அனைவரும் நல்லா இருக்க வேண்டும் என்பதற்காக பல அற்புதமான ஆன்மீக ரகசியங்களை உங்களுக்காக பதிவு செஞ்சுட்டு வரேன். பல நபர்களோட வாழ்க்கையில தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கு எப்படி வேண்டுதல் வைக்கிறதுன்னு தெரியாது. ஸோ நீங்க வேண்டுதலை வைக்கக்கூடிய ஒரு சூட்சமத்தையும் அதோடு சேர்ந்து தேவதை நாளும் வருகிறது. எப்ப? வரும் ஆறாம் தேதி, அதாவது ஆறாவது மாதம் ஆறாம் தேதி காலை ஆறு மணியில இருந்து சரியாக ஆறு பதினாறு வரைக்கும் நீங்கள் வைக்கக்கூடிய தேவைகள், ஆசைகள், கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது கொடுக்கப்படும் உண்மையா நேர்மையா இருந்தா. ஸோ உங்களுக்கு உண்மையா நேர்மையா தகுதியோடு இருந்து ஏதாவது விஷயம் கிடைக்காம இருக்குன்னா நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடை செய்யுங்க. கைமேல் உங்களுக்கு பலன் கிடைக்கும். என்ன பண்ணணும்? வரும் அமாவாசை சரியாக குருநாள் அமாவாசையாக வருகிறது. அன்றைய தினத்துல காலையில எந்திரிச்சு ஆறு மணிலிருந்து ஆறு பதினாறுக்கு முன்னாடியே எந்திரிச்சிருங்க. தலைக்கு குளிச்சிருங்க. குளிச்சதுக்கு அப்புறம் உங்களோட பூஜை ரூம்ல ஒரு ஒரு முதல் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் தீபம் ஏற்றிட்டு ஆறு அகல் விளக்கு வெத்தலையை வச்சு வெத்தலை மேலே கொஞ்சோண்டு மஞ்சளை போட்டுட்டு அதற்கு மேலே மண் விளக்குல ஆறு அகல் விளக்கை நெய் தீபமாக ஏற்றி வைத்து விட்டு ஒரு கிண்ணத்துல கருப்பு கொண்ட கடலையை வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் ஆறு ஆறு ரூபாய் ஆறு ஆறு காசா ஆறு தீபத்திற்கு முன்னாடி வச்சுட்டு பிரியாணி இலையில உங்களோட ஆறு தேவைகள், ஆறு கோரிக்கைகள் அல்லது ஆறு வேண்டுதல்களை எழுதி பிரியாணி இலையில அதுக்கு முன்னாடி வச்சு புனுகு தடவி வச்சுக்கணும். அந்த விளக்குக்கு முன்னாடி நீங்க மனதார உட்கார்ந்து நீங்க உங்களோட குலதெய்வத்தையும் கணபதியையும் குருவையும் வேண்டிய பிறகு ஒரு பிரியாணி இலையை எடுக்கணும், உள்ளங்கையில வைக்கணும். அறுபத்தி ஆறு முறை ஓம் சகல தேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம், ஓம் சகல தேவத வசிய வசிய சகலதோஷ நிவர்த்தியர்த்தம் அப்படிங்கிற மந்திரத்தை அறுபத்தி ஆறு முறை சொல்லிட்டு முதல் தீபத்தில் எரியணும், எரித்து விட வேண்டும். இந்த மாதிரி ஆறு தீபத்திற்கும் அறுபத்தி ஆறு முறை அறுபத்தி ஆறு முறை சொல்லி எரிச்சதுக்கு அப்புறம் உள்ளங்கை இப்படி வச்சுக்கிட்டு connect divine energy, connect divine energy, connect divine எனர்ஜின்னு பதினாறு முறை சொல்லிட்டு அந்த விஷயங்கள் எல்லாம் கிடைச்சிருச்சுன்ட்டு அந்த தீபத்துக்கு நன்றி சொல்லிட்டு அது இருக்கக்கூடிய கொண்டக்கடலையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு தெற்கு திசை குருக்கான திசை, அந்த குருவை மனதார நினைச்சுக்கிட்டு நான் வச்சிருக்கக்கூடிய கோரிக்கைகளுக்காக இதை பிரபஞ்ச பேராற்றல் இருக்கக்கூடிய உயிருக்கு பிரசாதமாக தர நான் கேட்ட நான் வேண்டிய வேண்டுதல்கள் இந்த பிரபஞ்ச பதிவேட்டில் போய் பதிவு செஞ்சு என்னோட ஆசைகளும் தேவைகளும் பூர்த்தியாக வேண்டும் குருநாதரே சித்தர்களே அப்படின்னு வேண்டிட்டு இந்த கருப்பு கொண்ட கடலையை நீங்கள் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து தெற்கு திசையில் இருக்கக்கூடிய பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ போட்டு விட வேண்டும். இதை செய்துவிட்டு வீட்டுக்குள்ளே வந்து உங்களுக்கான குரு யாரு அப்படின்னு இருக்காங்களோ அவரை மனதார நினச்சி ஓம் குருவே நமக, ஓம் குருவே நமகன்னு அறுபத்தி ஆறு முறை சொல்லி உங்கள் வீட்டில் உங்கள் சா பூஜை ரூம்லேயே சாஷ்டாங்கமாக விழுந்து இந்த வேண்டுதல்களை எல்லாம் நிவர்த்தி செய்து தாருங்கள். நான் தொடர்ந்து நேர்மையாய் நியாயமாய் உண்மையாய் உழைத்து சகல செல்வங்களையும் பெறுவேன், குருவையும் குலதெய்வத்தையும் தேவதைகளையும் வணங்குவேன் என்று கோரிக்கைகளை வைத்து வேண்டிக் கொள்ளுங்கள். இது வேண்டியது வேண்டியபடியே சத்தியமாக நடக்கும். போன மாதம் ட்ரிபிள் ஃபைவ் வேண்டுதலை போட்டதில் எனக்கு தனிப்பட்ட முறையில் பதிவு வந்தது ஒரு பதினஞ்சு பதினாறு பேருக்கு. நம்பவே இல்லைங்க எப்படி நடந்துச்சுன்னு. என் குழந்தை பாஸ் ஆகும்னு நினச்சேன், பாஸ் பண்ணிட்டான். குழந்தைக்கு வந்து இந்த ஸ்கூலில் கிடைக்கணும்னு நினச்சேன், கிடைச்சிருச்சு. ஃபீஸ் கட்டுறதுக்கு வழி இல்லாமல் இருந்துச்சு, வேண்டுதலை வச்சேன். எங்களோட சித்தப்பா ஒருத்தர் வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்தாரு, அதுலேயே ஒரு பெரிய பணம் வந்துருச்சுன்னு பல அற்புதமான அனுபவங்களை கொடுத்துருந்தாங்க. ஒருத்தர் ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸ் வச்சிருக்கார் விழுப்புரத்தில். அவருக்கு ஹோட்டல் இண்டஸ்ட்ரீஸில் புது பிரான்சைசி தொடங்கக்கூடிய ஒரு பெரிய ஃபண்டு கூட கிடைச்சதுன்னு பல அனுபவ பகிர்வு கொடுத்துருக்காங்க. மனசார உண்மையாக நேர்மையாக இதைய வரும் வியாழக்கிழமை காலை ஆறு மணிலிருந்து ஆறு பதினாறுக்குள்ளேயோ மாலை ஆறு மணிலிருந்து ஆறு பதினாறுக்குள்ளேயோ செய்யுங்கள், நல்லது நடக்கும். அது இல்லாமல் அன்னைக்கு அமாவாசை, இன்னும் சக்தி அதிகமாக இருக்கு. ஸோ குருநாள், அமாவாசை, தேவதை நாள் என்று அற்புதமான கூட்டோட இந்த சூட்சமங்கள் வருது. இதை நீங்கள் பயன்படுத்தி சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டும் என்பதை வேண்டிக் கொள்கின்றேன். நீங்கள் என்ன வேண்டுதல் செய்ய போறீங்களோ ஆறில் ஒரே ஒரு வேண்டுதல் மட்டும் கமெண்ட் பாக்ஸில் போட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் ஆறுங்கிற நம்பரையும் போடுங்க. உங்களுக்காக நான் அன்று பிரார்த்தனை செய்கின்றேன். உங்கள் வாழ்க்கையில் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயமாகவே பெருகும். ஸோ இதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய அனைவருக்குமே இந்த வேண்டுதல் நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். தொடர்ந்து பல ஊர்களில் நம்மளோட பயிற்சி வகுப்புகள் நடக்குது. நான் இந்த வரக்கூடிய ஒரு பத்து நாள் இலங்கையில் தான் இருக்க போகிறேன். இலங்கையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்கள் என்னை சந்திக்க, நமது பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள, பர்சனல் கன்சல்டிங் பெற்றுக்கொள்ள கீழக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து வந்து ஜூன் மாதத்தில் பதினாறாம் தேதி நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில் பர்சனல் கன்சல்டிங் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் நண்பர்களும் பர்சனல் கன்சல்டிங்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்கள். ஜூன் இருபத்தி மூன்று ஆனந்தவாசிங்கிற ஒரு அற்புதமான ஒரு சூட்சமமான சித்தர்களின் புது அவதாரத்தை எடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பை குன்னூரில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதுலேயும் நீங்கள் கலந்து கொள்ளலாம். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அற்புத பதிவில் சந்திக்கின்றேன். வாழ்க.